Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ, அவரை என்றால் யாரை? இயேசு கிறிஸ்துவை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர் தேவகுமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காகத்தான் பாடுபட்டார். என்னுடைய பாவங்களை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அவருடைய இரத்தத்தினால தான் எனக்கு விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன் எல்லாமே இயேசு கிறிஸ்து மூலமாக தான் எனக்கு கிடைக்கிறது. அவர் எனக்காக தான், என் பாவங்களுக்காக தான் அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார், உபத்திரங்களை ஏற்றுக்கொண்டார், நிந்தைகளை சுமந்தார், சாபங்களை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் முழு நிச்சயமாக நாம் விசுவாசிக்கிறவன் ஒவ்வொருவரும் அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். வேதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உயிருள்ள வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வார்த்தையாகிய தேவன். அந்த வார்த்தை தான் மாம்சமாகி இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்து அவர் திரும்பி அவர் பாடுகள், உபத்திரங்கள், நெருக்கங்கள் பற்றி சிலுவையிலே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் பரத்துக்கு ஏறியிருக்கிறார். பரத்துக்கு ஏறின தேவன் நம் நம்மளோடும் வாசம் செய்கிறார். யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நாம் இருதயத்தில் விசுவாசிக்கிறோமோ, ஏற்றுக்கொள்கிறோமோ, அப்போதே க கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே அசைவாடி கொண்டிருக்கிறார். நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் ஒவ்வொருவரும் தே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசக்கூடிய காரியங்கள் என்னவென்றால், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. பாருங்க, ஆதியிலே வார்த்தை மூலமாக தான் இந்த வானத்தையும் பூமியும் சர்வலோக ஜீவராசிகளையும் மரம், செடி, கொடி, புல், பூண்டுகள், ம எல்லாம் மரங்கள், செடிகள், பறவைகள், மீன்கள் எல்லாத்தையும் படைக்கிறார். எல்லாத்தையும், மிருக ஜீவன்கள் எல்லாத்தையும்.
அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அந்த வார்த்தையாகிய தேவனை நாம் விசுவாசிக்கிறவன் ஒவ்வொருவரும் விசுவாசிங்க பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஜூலை மாதத்தை முடித்துவிட்டு ஆகஸ்ட் மாதமாகிய முதல் தேதியிலே புதிய மாதத்தின் முதல் நாளை காண கிருபை செய்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? நாம் கடந்து வந்த பாதைகளை ஒரு விசை திரும்பி பார்த்து, ஆண்டவரே எவ்வளோ அற்புதமாக என்னை நடத்தி வந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்திலே ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, ஏழு மாதங்களை அற்புதமாக முடித்து இந்த எட்டாவது மாதத்தின் முதல் தேதிக்குள்ளே எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. இந்த புதிய மாதத்தில் அநேக நன்மைகளாலே எங்களை நீங்கள் நடத்த போகிறீங்கப்பா என்று நாம் நன்றி செலுத்தி துதி செலுத்தி இந்த நாளில் ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க எங்களுக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, எங்களுக்குள்ளே நீர் அசைவாடி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த மட்டும் எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து அப்பா இந்த மட்டும் கிருபையா எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, நாங்கள் எம்மாத்திரம். எங்களை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இந்த பூமியிலே எங்களுக்கு வாழ்வதற்கு இந்த காலகட்டங்களில் இந்த நேரத்தில் எங்களை அப்பா இந்த அந்த பூமியிலே வாழ்வதற்கு ஜீவன் தந்து பலன் தந்து நீங்கள் நடத்தி கொண்டிருக்கீங்கப்பா. அப்பா எங்களை உருவாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. எந்த நோக்கத்திற்காக எங்களை முன்குறித்திரோ அழைத்திரோ வேறு பிரித்திரோ உம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு, உம்முடைய இருதயத்தின் ஏக்கத்தை எங்களுடைய இருதயத்தின் ஏக்கமாக பாவித்து ஆண்டவரே உமக்கு சித்தமானதை மாத்திரம் செய்வதற்கு எங்களுக்கு பலனும் சத்துவத்தை தந்து நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அல்லேலூயா அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது என்ற வசனத்தை நாங்கள் தியானித்தோமே ஆண்டவரே.
அப்பா, வேத வசனம் எங்களுக்கு விலையேறப்பட்ட பொக்கிஷத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின்படி நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு பலனையும் சத்துவத்தை நீங்களே தரீங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒரு காரியமும் செய்ய முடியாது ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம், அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த எட்டாவது மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் எட்டாவது மாதமாகிய ஆகஸ்ட் மாதம் முதல் தேதிக்குள் எங்களை நடத்தி கொண்டு வந்த தேவனே, இந்த புதிய மாதத்தில் உம்முடைய புதிய கிருபைகளை நிரப்பி எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த போகிறக்காய் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் அப்படியாக ஆண்டவரே பலப்படுத்தி ஆசீர்வதித்து உமக்கென்று சாட்சியாக நிலைநிறுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.